ஓகே, கேண்டில்ஸ்டிக் அனாலிசிஸ பத்தி நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு கத்துக் கொடுத்த பல விஷயங்கள் தப்பா இருக்கலாம்னு நான் சொன்னா நம்புவீங்களா? நாம பார்க்கிற ஒரு பொதுவான ட்ரேடிங் சிக்னல் உண்மையிலே ஒரு பொறி. அதை பத்தி தான் நம்ம இப்ப ஆழமா பார்க்க போறோம். பாத்தீங்களா, இந்த ஒரு வரி போதும். நிறைய ட்ரேடர்ஸ் ஏன் பணத்தை இழக்கறாங்கன்ற ரகசியமே இதுல தான் இருக்கு. நீங்க படிக்கிற ட்ரேடிங் புக்ஸ், பார்க்குற ஆன்லைன் கோர்சஸ், இதுல எல்லாம் கத்துக் கொடுக்கிற சிக்னல்ஸ் இருக்குல்ல, அது நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸை சிக்க வைக்க பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் போடுற ஒரு பொறி, ஒரு தூண்டில். இது நம்மள பல பேருக்கு நடந்திருக்கும் இல்லையா? ஒரு பர்ஃபெக்டான பேட்டர்ன் பார்த்ததும் ட்ரேட் எடுப்போம். ஆனா என்ன ஆகும்? அது அப்படியே நமக்கு எதிரா திரும்பும். ஏன் இப்படி நடக்குது? சரி, அதுக்கான பதிலத்தை தான் நம்ம இப்ப தேட போறோம். முதல்ல இந்த பிரச்சனையோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு பாப்போம். மேக்சிமம் ட்ரேடர்ஸ் செய்யற முதல், அதே சமயம் மிகப்பெரிய தப்பு இதுதான். இப்ப நான் சொல்ல போற விஷயம் உங்க அக்கௌண்டே காப்பாத்தலாம். நல்லா கேளுங்க. ஒரு ஹேமர் கேண்டில் இல்லனா ஒரு ஷூட்டிங் ஸ்டார், இதை தனியா பாக்குறதுல ஒரு அர்த்தமும் இல்ல. அது சும்மா காயின் டாஸ் பண்றதை விட மோசமான ஒரு விஷயம். இங்க தான் நைன்டி பர்சன்ட் ட்ரேடர்ஸ் கோட்டை விடுறாங்க. அவங்க ஒரு கேண்டிலை மட்டும்தான் பார்க்கறாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற சூழலை, அதாவது கான்டெக்ஸ்ட பார்க்கறதே இல்ல. ஆனா ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் அவங்க அப்ரோச்சே வேற. அவங்க ஒரு தனி கேண்டிலை பார்க்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அந்த கேண்டில்ஸோட வரிசை சொல்ற முழு கதையும் படிப்பாங்க. சரி, இப்ப நாம பார்த்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? அதான் இந்த த்ரீ கேண்டில் பாதுகாப்பு சோதனை. ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு சிஸ்டம் இது. இந்த மூணு ஸ்டெப்ஸ பாருங்க. முதல்ல சோர்வு சிக்னல், அதாவது Exhaustion சிக்னல். ரெண்டாவது முடிவெடுக்க முடியாத கேண்டில், அதாவது Indecision கேண்டில். மூணாவது உறுதிப்படுத்தும் உடைப்பு, Confirmation break through. இந்த மூணு ஸ்டெப்ஸும் எந்த மார்க்கெட்ல எந்த டைம் ஃப்ரேம்ல வேணாலும் வேலை செய்யும். இது தவிர்க்க முடியாத ரூல்ஸ். ஏன்னா இது மார்க்கெட்டோட சைக்காலஜியை அடிப்படையா வச்சுது. முதல்ல வேகம் குறையும், அப்புறம் ஒரு போராட்டம் நடக்கும், கடைசியா ஒரு புது டைரக்ஷன்ல தெளிவு கிடைக்கும். இந்த ஆர்டரை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. சோ மொதல் ஸ்டெப்பு சோர்வு. ஒரு அப்ட்ரெண்டோட உச்சியில ஒரு ஷூட்டிங் ஸ்டார் வருதுன்னு வச்சுப்போம். அதோட அந்த நீளமான மேல் வால் என்ன சொல்லுது? பையர்ஸ் பிரைஸை மேல தள்ள ட்ரை பண்ணி படுதோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு டவுன் ட்ரெண்டோட கடைசியில ஒரு ஹேமர் வந்தா செல்லர்ஸ் தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். சோர்வுக்கு அடுத்தது என்ன? குழப்பம். இந்த Doji மாதிரி கேண்டில்ஸ் எல்லாம் மார்க்கெட் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம திணறதுன்னு காட்டுது. பையர்ஸும் ஜெயிக்கல, செல்லர்ஸும் ஜெயிக்கல. இது ஒரு முக்கியமான இடைநிறுத்தம். இதுதாங்க உங்க என்ட்ரி சிக்னல். ஒரு பெரிய ரெட் இல்லனா கிரீன் கேண்டில் வந்து முன்னாடி இருந்த குழப்பத்தை எல்லாம் உடைச்சு மார்க்கெட்டை ஒரு தெளிவான திசையில கொண்டு போகும்போது தான் நீங்க ட்ரேட்குள்ளேயே போகணும். இதுதான் உண்மையான மறுக்க முடியாத Confirmation. அப்போ உங்க புது மந்திரம் இதுதான்: சோர்வு, குழப்பம், உறுதிப்படுத்தல். சோர்வு, குழப்பம், உறுதிப்படுத்தல். இந்த வரிசையை நீங்க ஃபாலோ பண்ற வரைக்கும் அந்த மாதிரி பொறிகள்ல சிக்கிறதை ஈஸியா தவிர்க்கலாம்.
ஓகே, தியரி போதும். இப்ப இந்த சிஸ்டம் ரெண்டு முக்கியமான மார்க்கெட் சூழ்நிலையில எப்படி வேலை செய்யுதுன்னு பிராக்டிக்கலா பார்க்கலாம்.
முதல்ல திசை மாற்றம், அதாவது ரிவர்சல். ஒரு நல்லா போயிட்டு இருக்கிற ட்ரெண்ட் எப்ப முடிய போகுதுன்னு கண்டுபிடிக்கிறது. இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
இங்க பாருங்க, மார்க்கெட் உச்சத்துக்கு போகுது. கரெக்டா அந்த இடத்துல ஒரு ஷூட்டிங் ஸ்டார், அதோட அந்த நீளமான மேல்வால் பையர்ஸோட பவர் காலி ஆயிடுச்சுங்கிறதுக்கான முதல் வார்னிங்.
அந்த ஷூட்டிங் ஸ்டாருக்கு அடுத்து ஒரு சின்ன கேண்டில். இது பையர்ஸுக்கும் செல்லர்ஸுக்கும் நடுவுல நடக்கிற போராட்டத்தை காட்டுது. மார்க்கெட் அடுத்த மூவுக்கு ரெடி ஆகுது. இப்ப பாருங்க, உண்மையான ஆட்டமே இனிதான் ஆரம்பிக்குது. ஒரு பெரிய சிவப்பு கேண்டில் வந்து முன்னாடி இருந்த ரெண்டு கேண்டிலையும் அப்படியே முழுங்குது. இப்போ செல்லர்ஸ் முழு கண்ட்ரோலையும் எடுத்துட்டாங்க. இதுதான் நீங்க செல் பண்ண வேண்டிய கரெக்டான டைம்.
சோ ஒரு அமெச்சூர் ட்ரேடர் என்ன பண்ணுவாரு? அந்த முதல் கேண்டில பார்த்த உடனே அவசரப்பட்டு செல் பண்ணிடுவார். ஆனா ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடரா நீங்க என்ன பண்ணுவீங்க? முழு கதையும் வெளியே வர்ற வரைக்கும் பொறுமையா காத்திருந்து சரியான ஆதாரத்தோட மட்டும்தான் ட்ரேட் எடுப்பீங்க. இதுதாங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற வித்தியாசம்.
அடுத்து ரெண்டாவது முக்கியமான சூழ்நிலை தொடர்ச்சி, அதாவது கண்டினியூஷன். ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரெண்ட்ல ஒரு சின்ன புல் பேக் வரும்போது பயந்து வெளியே வராம எப்படி சேஃபா அந்த ட்ரெண்ட்ல திரும்பவும் ஜாயின் பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு புல் பேக் வந்தா சாதாரண ட்ரேடர்ஸ் பேனிக் ஆயிடுவாங்க. ஆனா ப்ரோஸ் அதை ஒரு வாய்ப்பா பார்ப்பாங்க. அவங்க திரும்பவும் நம்ம த்ரீ கேண்டில் பாதுகாப்பு சோதனையை யூஸ் பண்ணி ட்ரெண்ட் தொடர ரெடியானதும் ஸ்மார்ட் மணியோட சேர்ந்துப்பாங்க. அவ்வளவுதான். ஓகே, இந்த த்ரீ கேண்டில் சிஸ்டம் ரொம்ப பவர்ஃபுல் தான். ஆனா இத அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் தேவையில்லாத ஃபால்ஸ் சிக்னல்ஸ் தவிர்க்க ஒரு அட்வான்ஸ் டெக்னிக் இருக்கு. இதுதான் ப்ரொஃபஷனல்ஸ மத்தவங்க கிட்ட இருந்து தனியா காட்டுது.
இந்த ஸ்லைடு தான் உங்க ட்ரேடிங்கோட சக்சஸ் ரேட்டை பல மடங்கு அதிகப்படுத்த போகுது. ஒரு த்ரீ கேண்டில் பேட்டர்ன் பார்க்க எவ்வளோ பர்ஃபெக்டா இருந்தாலும் சரி, அது இந்த அஞ்சு ஃபில்டர்ஸையும் பாஸ் பண்ணணும். முதல்ல மார்க்கெட் ஸ்ட்ரக்சர். மார்க்கெட் ட்ரெண்டில் இருக்கா இல்ல ஒரு ரேஞ்சுக்குள்ள இருக்கா? ரெண்டாவது லெவலோட முக்கியத்துவம். இந்த பேட்டர்ன் ஒரு முக்கியமான சப்போர்ட் இல்லனா ரெசிஸ்டன்ஸ் லெவல்ல உருவாகுதா? மூணாவது மொமெண்டம் அலைன்மெண்ட். பெரிய டைம் ஃப்ரேம் மொமெண்டத்தோட இது ஒத்து போகுதா? நாலாவது செஷன் டைமிங். இது அதிகமா ட்ரேட் நடக்கிற லண்டன் இல்லனா நியூயார்க் செஷன்ல வருதா? கடைசியா வால்யூம் Confirmation. வால்யூம் இந்த மூவை சப்போர்ட் பண்ணுதா? இந்த அஞ்சு கேள்விகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ஃபால்ஸ் சிக்னல்ஸை எடுத்துடும். யோசிச்சு பாருங்க.
கடைசியா இந்த அப்ரோச் உங்களை எப்படி ஒரு பேட்டர்னை மட்டும் நம்புற சூதாட்டக்காரர்ல இருந்து ஒரு உண்மையான ட்ரேடரா மாத்துதுன்னு பார்ப்போம்.
இதுக்கு முன்னாடி நீங்க வெறும் பேட்டர்ன்ஸை தேடுற ஒரு கேம்ப்ளரா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ நீங்க கேண்டில் சொல்ற கதையை படிக்கிற, சூழலை அனலைஸ் பண்ற, கன்ஃபர்மேஷனுக்காக காத்திருக்கிற ஒரு சீக்வன்ஸ் ட்ரேடரா மாறிட்டீங்க. இதுதான் உண்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதனால அடுத்த தடவை நீங்க உங்க சார்ட்டை ஓபன் பண்ணும்போது இந்த கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. நீங்க இன்னும் வெறும் பேட்டர்ன்ஸை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கீங்களா, இல்ல மார்க்கெட் உங்களுக்கு சொல்ற முழு கதையையும் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? இந்த பதில்ல தான் உங்க ட்ரேடிங்கோட ஃபியூச்சரே அடங்கியிருக்கு.